மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மதுரை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பாக வக்பு திருத்த சட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மகப்பூப்பாளையம் ஜமாஅத் தலைவர் ஹாஜி எஸ் நிஜாம் அலிகான் தலைமை தாங்கினார். மதுரை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஏ ஜாகிர் ஹுசேன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கண்டன உரை நிகழ்த்தியவர்கள் மாநில செயலாளர் அஹ்மதா காதர், மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் மவுலானா PKM Abdul Qadir Alim, வடக்கு மாவட்ட தலைவர் டாக்டர் AK Mohideen, மாநில பொதுக்குழு உறுப்பினர் C Basheer Khan, PK Senthil Ellis Nagar பகுதி செயலாளர் VCK தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், காங்கிரஸ் சிறுபான்மை மாநில துணை செயலாளர் எஸ் மீர் பாஷா, CPM Madurai நிர்வாகி விஜயராகவன், TMMK Madurai தெற்கு மாவட்ட தலைவர் எஸ் ஷேக் இப்ராஹிம், TMMK 61வது வார்டு தலைவர் ஹக்கீம், SDPI கட்சி நிர்வாகி பாப்ஜி இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மகளிரணி செயலாளர் மவுலானா அன் ஹபீப் முகம்மது துவா ஓதினார். சக்கிமங்கலம் மவுலானா ராஜா உசேன் நன்றி தெரிவித்தார்.
முஸ்லீம் லீக்கின் சார்பாக இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றன. இதில் ஏராளமான முஸ்லீம்கள் பங்கு பெற்று தங்களுடைய எதிர்ப்பு கோஷத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். முஸ்லீம் லீக்குடைய வடக்கு மாவட்ட தலைவர், முஸ்லீம் லீக்கினுடைய மாநில செயலாளர் அவுதா காதர் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் முஸ்லீம் லீக் தலைவர்கள், ஊழியர்கள் அனைவரும் பங்கு பெற்று இந்த கூட்டத்திலே பங்கு பெற்று கண்டன உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். தோழமை கட்சியுடைய அனைத்து தலைவர்களும் வந்து தங்களுடைய உரையையும் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த வக்ஃபு திருத்தச் சட்டத்தை கௌரவமாக வாபஸ் வர வேண்டும்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.